ஏங்க மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொமராபாளையத்துலேருந்து 21 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் லொக்கேட்டாக இருக்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கும். இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க.
இது நாகர் சன்னிதானங்க. நாகர் சன்னிதானத்தில் குழந்தை பாக்கியத்துக்கு, திருமண தடைக்கு, இது குடும்ப பிரிவினைக்கு வந்து பரிகாரம் பண்ணிட்டு போவாங்க. இது சிறப்பு என்னன்னா, சிவப்பு மஞ்சள் போட்டு பால் ஊற்றி வழிபாடு பண்ணுவாங்க. கோழி அறுத்து கெடா வெட்டுவாங்க. கெடா வேண்டுதலை நிறைவேறினதுக்கப்புறம் வந்து கெடா வெட்டி கோழி அறுத்து பொங்க வச்சு பொங்காரையிலும் பொங்க வச்சு சாப்பிடுவாங்க. இந்த நந்தீஸ்வரர் வந்து சிவனை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. மேலே அர்த்தநாரீஸ்வரர் பார்த்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான் இது வழிபாடு, அவ்வளோதான். ஒரே கல் தான், ஒரே சில சிற்பத்தை கல்லில் செஞ்சது.
அந்த மலை வந்து அப்படியே சிற்பம்.
ஆமாம், பாறை வந்து அப்படியே சிற்பமாக செதுக்கியிருக்கிறாங்க.
ஐயா, அப்புறம் அந்த கல்சங்கு
அது வந்து இது நாகர். இங்கே வந்து கோழிக்கு தீர்த்தம் போட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சி கொண்டு போய் தீர்த்தம் போட்டுக்கு போய் அங்கே போய் நாகருக்கு ரத்தக்காவை கொடுப்பாங்க. மெயின் வந்து குடும்ப பிரிவினை புத்திரபாக்கியத்துக்கு இங்கே வந்து செஞ்சுட்டு போவாங்க. நல்லது.
நம்மளோட கோயில் எத்தனை வருஷமா இருக்கு?
இது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. 2000 வருஷமாக இருக்குது.
இங்கே வேணுன பரிகாரம் எத்தனை நாட்கள் நிறைவேறும்?
30 நாள் திருமணத்துக்கு 30 நாள், 60 நாள், 90 நாள் டைம் தருவோங்க. குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு வருஷம் கண்டிப்பாக நிறைவேறிடும். நிறைவேறினதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை பழம் முடிச்சு கொடுத்து விடுவோம். அதை கொண்டு வந்து செலுத்திட்டு அவங்க கோழியோ ஆடோ அவங்க பிரியத்துக்கு என்ன வெட்டுறாங்களோ வெட்டி 10 பேருக்கு தானம் பண்ணிட்டு அவங்களையும் சாப்பிட்டு போக சொல்லுவோம்.
இப்போ இந்த நாகசிற்பம் வந்து ஒரே பாறையா?
ஒரே சிலை, 60 அடி சர்மம், ஒரு 60 அடி சர்மம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாட்கள்ல வந்து விசேஷமா இருக்கும்?
மெயின் வந்து செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை விசேஷங்க. மற்ற நாள்னா சுமாராக தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக கூட்டம் நிறைய இருக்கும்.